ஹாய் ஃப்ரெண்ட், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இங்கே பாருங்கள், இன்றைக்கி எங்கள் வீட்டில் புளியோதரை தான். ஆனால் அந்த புளியோதரை நான் வேறு மாதிரி தான் செஞ்சுருக்கேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் வேணால் செஞ்சு பாருங்கள். செய்முறை சொல்கிறேன், கேட்டுக்குங்க. முன்ன வந்து ஒரு வாணலில் எண்ணெயை ஊற்றிக்குங்க. கடுகு என் வீட்டில் இல்லை, அதனால் நான் போடல. வெந்தயம், ஜீரகம், கடுகு இது மூணுமே போடுங்க. என்கிட்ட கடுகு இல்லை, அதனால் நான் ஸ்கிப் பண்ணிட்டேன். அதை போட்டுக்குங்க. போட்டுக்கிட்டதுக்கப்புறம் கருவேப்பிலை நான் கழுவி காய வச்சுருக்கேன். ஏன்னா பிள்ளைங்க எல்லாம் தூக்கி கடாசிடுதுன்ட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி தான் போடுவேன் கருவேப்பிலையை. அதனால் அந்த கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்குங்க. அப்புறம் கடல வறுத்த நிலக்கடலை இருக்கு இல்லைங்களா, அது வறுத்த கடலையாக இருந்தால் கடையிலேருந்து ஒரு 50 கிராம் 100 கிராம் வாங்கிக்கிங்க. நான் வந்து 1 கிலோ அரிசியே ஆக்கினேன், அதனால் நான் 100 கிராம் ஆச்சு எனக்கு. 50 கிராம் வந்து அந்த எண்ணெயிலே போட்டு நல்லா வறுத்துருங்க. வறுத்துட்டு இந்த பாருங்கள், பேஸ்ட்டாக பண்ணி வச்சுருக்கேன் புளி பேஸ்ட்டு. இந்த பேஸ்ட்டால் ஒரு 4 பேஸ்ட்டு போட்டேன். இதில் போட்டு கார மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்றது போட்டுக்குங்க. உப்பும் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ போட்டுக்குங்க. போட்டு நல்லா பிணைஞ்சி வறுத்து விட்டிங்களோ இல்லையோ, இதை எடுத்து போட்டு ஒரு 2 நிமிஷத்தில் இறக்கிடுங்க. அவ்வளோதான். மஞ்சத்தூளை போட்டு இறக்கிடுங்க, வேலை முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அதுக்கு பிணையிறதுக்கு தனியாக இதில் வந்து நிலக்கடலை வறுத்து, அதே நிலக்கடலை தான் 50 கிராம் நிலக்கடலை, ஒரு 2 டீஸ்பூன் எள், அப்புறம் 1 டீஸ்பூன்னு வெந்தயம், இது மட்டும் போட்டு வறுத்து மிக்சியில் அடித்தேன். அடித்து அந்த பவுடரை போட்டேன். எனக்கு வாய்ஸ் கொஞ்சம் சரியில்லை, ஜலதோஷம் பிடிச்சிச்சு போல். அதனால் எதுவும் நினச்சிக்காதீங்க, ஒரு மாதிரியாக பேசுகிறாங்களேன்ட்டு. இப்படி செஞ்சுக்கிட்டு இங்கே பாருங்கள், அதுக்கு சைடிஷை வந்து முட்டை இப்படி வெட்டி வச்சுருக்கேன் இல்லைங்களா. இதில் வந்து கொஞ்சோண்டு மிளகாத்தூள், உப்பும் போட்டு லெமன் கொஞ்சோண்டு லைட்டாக விட்டு நீங்கள் கமுத்து போட்டு திருப்பி போடுங்க. தொட்டுக்கா சூப்பராக இருக்கும். இல்லைன்னா பெப்பர் சிக்கன் வைங்க, அதுவும் நல்லாயிருக்கும். எதாக இருந்தாலுமே நல்லா தான் இருக்கும். காசு தான் வேணுன்றீங்களா? பார்ப்போம், சரிங்களா? எனக்கு வாய்ஸ் கொஞ்சம் சரியில்லைப்பா, அதனால் யாரும் எதுவும் நினச்சிக்காதீங்க, சரியா? ஆமாம், சுலைமான் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் இறைவனுக்கே, அல்லாஹ் போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும்.